இல்ல வா சாமி அப்பத்தா வந்துருவான் சாமிக்கும் எப்பயும் ஏழாம் பொருத்தம்தான் நீயே போயிட்டு வா செந்தூர் அப்படிலாம் சொல்ல கூடாதியா உன் கல்யாணத்துக்கு தானே பூ போட்டு பாக்க போறோம் வாய்யா என் கல்யாணம் இருக்கட்டும் முதல்ல கணபதி பூ போட்டு பாருங்க அதுக்கு பிறகு எனக்கு பார்க்கலாம் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கு நல்லா சாமி தான் கிடப்பா வர வச்சிருச்சு பாத்தியா சாமி எம்பட்டு துடியான சாமின்னு இப்ப வாத்து தெரிஞ்சுக்கோயா ரொம்ப துடியான சாமிதான் சாமி தான் நல்லா சாமிய கும்பிட்டு இதுல ஒரு பூ எடுதாயி அப்ப முருகா என் பேரனுக்கு வழியே காட்டு என்னங்க நான் நினச்ச மாதிரியே எடுத்துட்டேன் நீ மகராசியாக இருக்கணும் தாயி

எங்கடே போனேன் வந்ததுல இருந்து ஆளே காணோம் அந்த புண்ணிய இருமாக்குள்ள அதுவா அவங்க மாடசாமி தங்கச்சி நான் அவ்வளோ கேட்கல அதுக்கு பக்கத்துல அதுவா இன்ஸ்பெக்டர் தங்கச்சி ஓ அப்போ பங்காளி தங்கச்சின்னு சொல்லு அந்த பையன் எனக்கு என்ன பங்காளி அவன் என்னைக்கு இருந்தாலும் எனக்கு பகையாளி தான் ஏ போடி

நீ சம்பாதிக்க எங்க வேணாலும் போ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை ஆனா களவாண்டுகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிச்சு உசுரோடு போச்சுக்கோ அழகி நீ வெளியே போய் சம்சாரம் தானே ஒன்றும் பயப்பட எழுதுற நம்ம தான் பேசுகிற வழியாக பேசி நான் கூட்டி வரேன் நான் என்ன சொன்னான்னு பையன் கேட்பான் சரியா தங்கமுத்து ஆ சரி ஒருத்தரும் அஞ்சு ரூபாய் ரெடி பண்ணுங்கம்மா மொத்த நம்ம தலைவர் பார்த்துக்குவாரு சரியா பொண்ணும் கவலைப்படாதியா யாரும் கோவப்படக்கூடாது எல்லாத்தையும் அண்ணன் பார்த்துக்கல ஓ தங்கமுது வாயா இதான் வந்துட்டேன் ஐயோ ஐயோ

டிரைவர் வந்தாலே இப்படி இப்படிதான் எந்த காட்டு போய் வந்து தான் இருக்க வண்டியம் இருக்க பள்ளிக்கூடம் போறதுக்கு அவ்வளவு பிள்ளை நின்றுட்டு இருக்கு நிப்பாட்டம் நிப்பாட்டு போயிட்டே இருக்க அதான் பின்னாடி கேட்டு வருதுல அதுல ஏறி போக வேண்டிய ஓஹோ கண்ணாடி எல்லாம் ரொம்ப நாள் ஆச்சுல அதான் குளிருட்டு போச்சு இங்க இந்த உருட்டல் மரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் ஒழுங்கு மரியாதையா வண்டி ஆடு இல்லைன்னா ஏத்திட்டு போயிட்டே இருப்பேன் என்ன வேணுமா

மறந்து மறந்து போகுது உங்க தங்கச்சிக்கு மட்டும் எல்லாம் செய்யுங்க பாக்கத்தான போறோம் நாளைக்கு ஒருத்தன் கையில புடிச்சு கொடுத்த பிறகு என்ன செய்ய போறானு மதுனிதாங்க எனக்கு வேணாம் தாய் இது ஒரே பாலால இருக்கும் நெஞ்சுக்குள்ளே நிக்கும் நீதான் தான் கூடித்தா நாளைக்கு தேன் வந்துடும் எவனோ ஒருத்தன் கைய புடிச்சுக்கிட்டு எங்க அண்ணன் மறந்துடுவன் மட்டும் நினைக்காதீங்க எங்க அண்ணனை விட்டு பிரியணும்னா அன்னைக்கு ஆவி அடங்கின நல்லதான் இருக்கும் இந்த நிலவுக்கு ஏத்தா இவ்வளவு ஓர வந்தனே என் நிலாவு நான் அனுபவிச்சு வேதனை போதும் அந்த பொண்ணு கொஞ்சம் அனுபவிச்சிட்டோம் இந்த திக்குல காயாத அந்த திக்குல காய் காய் காயாதே என்னை என்ன மாப்பிள வெறும் இளநா குடிச்சிட்டு இருக்க கொஞ்சம் சரக்கு மண்ணா தீவியா இல்ல மச்சினா அந்த கழுதுல நமக்கு வராது மாப்பிள ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க நீ உத்தவனா இருந்தாலும் சரி உருப்படாதவனா இருந்தாலும் சரி எண்டில் எல்லா வயலையும் மண்ணுதான் இங்க ஒருத்தனை பாரு ஊத்தனை சரக்கு அப்படியே இருக்கு நல்லா நல்லா பாத்து சேர்த்துக்கிட்டு இருக்க கொஞ்ச நாளாவே ஒரு மந்திரி சிட்டு கோயில் மேலே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு மோகினி பிசாசு காட்டில் வச்சுதான் அடிக்குமாங்க ஆனா இவரா கோயிலில் வச்சு அடிச்சு பார்த்து யார பிசாசுங்க மாப்பிள என்ன கண்ட மாதிரி பாத்துட்டு இருக்க எடுத்தா அடுப்பியா

இருக்கா உனக்கு சத்தமா பேசாதான் சொன்னேன்ல இப்ப பாரு அவ போயிட்டா அங்க இருந்து என் கூடவே வந்துட்டு இருந்தா தெரியுமா யாரு வந்தாலும் நல்லா கூட வர மாதிரிதாடா இருக்கும் அஹ் நீ பேசாத மாப்பிள்ள பாத்து வயசு புள்ள பத்திரமா கூட்டிட்டு வந்து சேரு நீ முதல்ல சத்தம் போடாம போடா